Annalakshmi Kitchenல தக்காளி கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போனால் நல்லா இட்லி தோசை ஆப்பத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கு நான் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தையே செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு மீதி எல்லாம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கூட ஒரு 4 பல் பூண்டு போட்டுக்கிறேன். இது கூடயே உளுந்து போட்டுடலாம். உளுந்து கருப்பு உளுந்து இருந்தால் நல்லது. கொஞ்சம் கடலைப்பருப்பு. வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் போட்டு செவக்க விட்டுடலாம். இது வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளியும் பெரிய சைஸ் தக்காளியும் ஒரு 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நான் ஒரு கத்திரிக்காவை பெரிய சைஸ் கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே நம்ம கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இப்போ நான் காரத்துக்கு 2 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். நம்ம உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சு கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. இதோட செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கையளவு மல்லித்தழையும் கருவேப்பிலையும் ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் போட்டு ஒரு டெஸ்ட்டு கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நான் நம்ம ஆற வச்சு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் சட்னி பதத்துக்கு இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். தாளித்து கொட்டிடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சமாக பண்ணுறதுனால நான் ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் அளவு ரொம்ப கூட்டினீங்கன்னா குழகுழப்பு அதிகமாயிரும். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு தக்காளியும் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.